ஓம் நமோ நாராயணாய. நரசிம்மர் பாசுரங்கள். அன்னத்தை மீனை அரியை அருமறையை முன்னே உலகுண்ட மூர்த்தியே, அன்ன உருவில் அரியை திருமெய்ய தின்னமுதை வெள்ளத்தை இந்தளூர் அந்தணனை மன்னு மதிற்கட்சி வேளுக்கை ஆளரியை மன்னிய பாடகத்தெம்மைந்தனே. அழிக்கும் இயல்புடைய சக்கரத்தை ஏந்தியவனாய் திருக்கோட்டியூரிலே எழுந்தருளி இருப்பவனாய் அப்படிப்பட்ட திருமேனியையுடைய நரசிங்கன் திருமெய்யத்தில் இனிய அமுத வெள்ளம் போல் எழுந்தருளி இருப்பவன், திருவழுந்தூரில் எழுந்தருளியிருக்கும் பரிசுத்தன், நிலையான மதில்கள் சூழும் திருக்கச்சியில் திருவேளுக்கையில் உறையும் நரசிங்கன், திருப்பாடகத்தில் எழுந்தருளியிருக்கும் மிடுக்கன், திருவெஃகாவில் அடியார்களை பாதுகாப்பதை சிந்தித்து உறங்கக்கூடியவன், ஊரகத்தில் மேல் நோக்கி வளர்ந்து நிற்பவன், திருவட்டபுயகரத்தில் எனக்கு சுவாமியாய் சிறப்புடையவனாய் என்னை மனம் கவர்ந்த இறைவன். ஓம் நமோ நாராயணாய.